வாரம் ஒரு தியானம் செய்தியினை தொடர்ந்து கேட்டு வரும் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இயேசு கிறிஸ்துவை மெய்யான தெய்வமாக நாம் உள்ளத்திலிருந்து ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் நம்முடைய பாவத்தை மன்னித்து நமக்குள்ளாக நிரந்தரமாக வந்து தங்குகிறார். அதோடு மட்டுமல்ல, தேவனுடைய ஆவியானவரும் அவருடைய வசனமும் நமக்குள்ளாக தங்குகிறது. அப்படி நம்முடைய சரீரம் கடவுளுடைய ஆலயமாக மாறும் பொழுது நாம் இரட்சிப்பின் சந்தோஷத்தை பெற்று மிகுந்த மகிழ்ச்சியை நாம் அனுபவிக்கின்றோம். இந்த மகிழ்ச்சி தேவனால் மட்டுமே கொடுக்க முடியும். உலகத்தில் கிடைக்கக்கூடியதான மகிழ்ச்சி எல்லாம் நிரந்தரமானது அல்ல. பாவத்திலிருந்து விடுதலையாகி கடவுளை நாம் ஏற்றுக்கொள்ளும் பொழுது உண்டாகும் அந்த சந்தோஷம்தான் பெரிய ஒரு சந்தோஷம். இந்த பெரிய சந்தோஷம் நமக்குள்ளாக உண்டாகும் பொழுது நாம் சுத்தமான மனிதர்களாக மாற்றப்படுகின்றோம். நம்முடைய இருதயத்தில் தேவன் ஒரு புதிய ஆவியை ஊற்றுகிறார். நம்முடைய இருதயத்தை தேவன் முற்றிலுமாக புதுப்பிக்கின்றார். நமக்குள்ளாக இருக்கிறதான பழைய வாழ்க்கை நம்மை விட்டு வெளியே போய்விடுகிறது. ஒரு காலத்தில் சாத்தான் நமக்குள்ளாக இருந்தபடினால அவனுடைய சுபாவங்கள், அவனுடைய செயல்கள் எல்லாம் நமக்குள்ளாக தங்கி இருந்தது. ஆனால் இப்பொழுது இயேசுவை மெய்யான தெய்வமாக ஏற்றுக்கொண்ட பிறகு கடவுள் நமக்குள்ளாக ஒரு புதிய உள்ளத்தை சிருஷ்டிக்கிறார். நமக்குள்ளாக ஒரு புதிய இருதயத்தை கொடுக்கின்றார். புதிய மனிதன் தேவனுடைய காரியங்களை சிந்திக்கிறவனாக, தியானிக்கிறவனாக மாறுகிறான். தேவனுடைய வார்த்தை எந்த அளவுக்கு நமக்குள்ளாக, நம்முடைய இருதயத்துக்குள்ளாக எழுதப்படுகிறதோ அந்த அளவுக்கு நம்முடைய இருதயம் சுத்தமாகிக் கொண்டே போகிறது. எந்த அளவுக்கு நாம் சுத்திகரிப்பை பெற்று புதிய மனிதர்களாக மாறிக்கொண்டே வருகிறோமோ அந்த அளவுக்கு தேவனுக்கும் நமக்கும் இடையில ஒரு உறுதியான நிலையான உறவு வலுப்பெறுகிறது. நாம் உலகத்தை விட்டு, உலகத்தோடு கூட இருக்கிற அந்த உறவை விட்டு தேவனோடு கூட ஒரு புதிய உறவை நாம் வைக்கின்றோம்.
தேவனுடைய பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக இருந்து ஜீவ நதியாக அவர் புறப்பட்டு போகிறார். எதற்காக இந்த ஆவியானவர் நமக்குள்ளாக தங்கி இருக்கிறார், நமக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார்? தேவனுடைய சாயலாக நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றும்படியாகவே இந்த ஆவியானவர் நிரந்தரமாக நமக்குள்ளாக தங்கி இருக்கின்றார். பாருங்க, இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன்னதாக நாம் கொஞ்சம் கொஞ்சமாக இயேசுவை போல மாற்றப்பட வேண்டும் என்பதுதான் கடவுளுடைய திருவுள சித்தம். இயேசு வரும்பொழுது அவரை மெய்யான தெய்வமாக ஏற்றுக்கொள்ளுகிற ஒவ்வொருவரும் அவரை போல கறை திரையற்ற மாசற்ற பிள்ளைகளாக அவருக்கு முன்பாக நிற்க வேண்டும். அந்த காரியத்தை செய்கிறவர்தான் பரிசுத்த ஆவியானவர். இந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக வரும்பொழுது நாம் ரட்சிப்பை காத்து கொள்ளுகின்றோம், பரிசுத்தத்தை காத்து கொள்ளுகிறோம், உலக காரியங்களுக்கு நாம் ஒதுங்கி இருக்கிறோம், தேவனோடு கூட நாம் அதிகமான நேரத்தை செலவிடுகின்றோம். அது மட்டுமல்ல, நித்தியமான ஒரு சந்தோஷத்தை கடவுள் நமக்கு கொடுக்கிறார். உற்சாகத்தின் ஆவியையும் கடவுள் நமக்கு கொடுக்கின்றார். பாருங்க, நாம் கடவுளை பெற்றுக்கொண்டோம், அவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டோம், அவருடைய ஆவியை பெற்றுக்கொண்டோம், அவருடைய எல்லா காரியங்களையும் நாம் பெற்றுக்கொண்டோம். ஆனால் அதன் பிறகு நாம் கவனமாக இருக்க வேண்டும். மீண்டும் எதை வேண்டாம் என்று நாம் ஒதுக்கி தள்ளினோமோ அதை நாம் திரும்பி பார்க்கக்கூடாது. அது பாவமாக இருக்கலாம், அருவருப்பான ஒரு காரியமாக இருக்கலாம், உலகமாக இருக்கலாம், அல்லது போதை பொருளாக இருக்கலாம். இப்படி எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். நாம் எதை இயேசுவுக்காக விட்டு விட்டோமோ அதை மீண்டுமாக திரும்பி பார்க்கக்கூடாது. அதை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கக்கூடாது. இயேசுவை இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் புதிய வாழ்க்கையை நோக்கி நாம் பயணத்தை தொடர வேண்டும். இந்த வேத புஸ்தகத்தை ரட்சிக்கப்படுகிற பிள்ளைகளுக்கென்று தேவன் கொடுத்து இருக்கின்றார். இந்த வேத புஸ்தகத்தை தினமும் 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 நாம் வாசிக்கும் போது நாம் புதிய சாயலாக நாம் மாற்றப்படுகின்றோம். எப்படி ஒரு சிற்பியானவன் தன்னுடைய உளியை கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக செதுக்கி அழகான சிற்பத்தை உண்டு பண்ணுவானோ, அதை போலவே கடவுளுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும்போது அவருடைய ஆவியானவரை கொண்டு கடவுள் நம்மை செதுக்கி தேவையில்லாதவைகளை எல்லாம் நம்மை விட்டு வெளியேற்றி அழகான கடவுளுக்கு பிரியமான ஒரு சிற்பமாக நம்மை மாற்றுகின்றார். பாருங்க, அப்படி மாற்றுவதுதான் கடவுளுடைய பெரிதான ஒரு திட்டம்.
நமக்கும் கடவுளுக்கும் இருக்கிறதான உறவு வலுப்பட்டு கொண்டே இருக்கும் பொழுது கடவுள் கொடுத்த அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் இன்னும் நமக்குள்ளாக அதிகமாகிக் கொண்டே போகும். ஆனால் மீண்டுமாய் பாவம் செய்து பாவத்தில் விழுந்து விடும்போது அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை நாம் இழந்து விடுவோம். தாவீது என்று சொல்லக்கூடியதான மனிதன் பாவம் செய்த பிறகு ரட்சிப்பின் சந்தோஷத்தை அவன் இழந்து தவிக்கிறதை சங்கீத புஸ்தகம் 51வது அதிகாரத்தில் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, தேவன் கொடுத்த ரட்சிப்பின் சந்தோஷத்தை நாம் உறுதியாக பிடித்து கொள்ளுவோமா?